ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியலை. இது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு மருத்துவத்துக்கு தான் யூஸ் ஆகுது. பால் செடின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா இந்த வீடெல்லாம் கட்டுறாங்க இல்லையா, கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எசை பூசுறதுன்னு ஒரு வேலை செய்வாங்க இல்லையா? அப்போ எசை பூசும்போது அவங்க கையெல்லாம் ஓட்டை விழுந்துடும். அது பயங்கரமாக எரிச்சலாகவும் இருக்கும். ரத்தம் அப்படியே சதையெல்லாம் பிச்சுட்டு ரத்தம் வந்துடும். அதுக்காக இந்த பூவோட, அதாவது இந்த இலை, பூ, காம்பு எது பறித்தாலும் பால் வரும். இதை வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக எசை பூசி ஓட்டை விழுந்திருக்கு இல்லையா கையில், அதில் வச்சோன்னா சரியாகிடும். மூணு நாளில் சரியாகிடும். எரிச்சலாக இருக்கும், ஆனால் ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ஆனால் சரியாயிடும். ஃபுல்லாக க்யூராக சரியாயிடும். இது எனக்கு வந்து என் நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்த சித்தாள் வந்து சொன்னாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.